Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் ரோஸும் முல்லைப்பூவும் வச்சு அழகாக இந்த மாதிரி எப்படி பூ கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த முல்லைப்பூவை வந்து பெரிய பூவாக வந்து செலக்ட் பண்ணி எடுத்து மூணு பூ மூணு பூவாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ தான் ஈஸியாக கட்ட முடியும். இப்போ நம்ம மூணு மூணு பூவாக எடுத்து ஒரு பக்கமாகவே கட்டுறோம். நம்ம சாதாரணமாக தலையில் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு பக்கம் கட்டுவோம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம ஒரே பக்கமாக கட்டிட்டு வர்றோம். அந்த காம்பும் அந்த பூவும் வந்து ஒரே சைடு இருக்கிற மாதிரி கட்டிட்டு வர்றோம். இது வந்து நம்ம சைஸ் எவ்வளோ பெருசாக நம்ம அந்த செண்டு மாதிரி பூ உருவாக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முல்லைப்பூ கட்டிக்க வேண்டியதான். நான் வந்து சின்ன சைஸு பூ தான் ரெடி பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் முல்லைப்பூ மட்டும் கட்டிக்கிறேன். நல்ல பெருசாக வேணும்னு சொன்னால் நிறைய முல்லைப்பூவை கட்டிட்டு இது மாதிரி பண்ணலாம். அப்படியே அந்த பூவெல்லாம் வந்து நெருக்கமாக டைட்டாக வந்து பிடிச்சி கட்டிகிட்ருக்கோம். இப்போ ஓரளவு நம்ம இந்த சைஸுக்கு கட்டி முடித்தாச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த சைஸு பூக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அடுத்து அந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம சின்ன குட்டி ரோஸை வச்சு அந்த ரோஸை ரெண்டு சுற்று சுற்றிட்டு அந்த முடிச்சும் வந்து சுற்றி ரெண்டு முடிச்சு போடுறோம். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ரெண்டு முடிச்சு போட்டாச்சு. இப்போ அந்த ரோஸை வந்து அந்த முல்லைப்பூ மேலே அப்படியே சுற்றிட்டு வர்றோம். ரோஸோட காம்பு மேலே முல்லைப்பூவை நல்லா டைட்டாக பிடிச்சி சுற்றிட்டு வந்து பின்னாடி வந்து ஒரு நாட் போட்டு நல்லா கட்டிக்கிறோம். இப்போ அந்த உருவிட்டே வந்துச்சுன்னா அந்த முல்லைப்பூ இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு மூணு முல்லைப்பூக்குள்ளே அந்த நூலை விட்டு கட்டினோன்னு சொன்னால் அந்த முடிச்சு வந்து கலராமல் நல்லா டைட்டாக இருக்கும். பின்னாடி வந்து நல்லா முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை வந்து கட் பண்ணிடலாம். நம்ம அந்த முல்லைப்பூவை வந்து ஊசி நூல் வச்சு கூட நல்லா கோர்த்து டைட்டாக கட்டிக்கலாம் கலந்துட்டே வந்துச்சுன்னா. இப்போ இன்னொரு முறையில் நம்ம பூ கட்ட போகிறோம். அதுக்கும் வந்து ஒன் சைடாகவே அதே மாதிரி முல்லைப்பூவை கட்டிக்கிறோம். ஒரே பக்கமாக நல்லா நெருக்கமாக கட்டியாச்சு. மூணு பூ வந்து பெரிய பெரிய பூவாக எடுத்து கட்டியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பூவெல்லாம் கட்டி முடித்தோடனே பச்சை கலர் இலையை வந்து நம்ம எடுத்து இதில் கட்டுறோம். நான் எந்த இலை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் மாடி தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி பூ செடி இருக்கு இல்லையா, அதில் உள்ள சின்ன இலைகளை எடுத்து அதை நான் கட்டிட்டு வரேன். ஒரு 10 இலைகள் வரை வந்து நான் கட்டி முடிச்சுக்கிறேன். அந்த இலையோட சைஸ் வந்து ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருந்தாலும் நம்ம பூ கட்டி முடித்த உடனே அந்த இலையில வந்து நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 இலைகளை நம்ம கட்டி முடித்தாச்சு. இப்போ கடைசியில் வந்து ஒரு ரோஸு, குட்டி ரோஸை வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு ரெண்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கட்டி முடித்தாச்சு. இதை வந்து நம்ம சுற்றி எடுக்கணும். நம்ம ஒரு பெஞ்ச் மேலேயோ அல்லது ஒரு டேபிள் மேலேயோ வச்சு அதை சுற்றினோன்னா ஈஸியாக சுற்றலாம். அது மாதிரி ஃபஸ்ட்டு ரோஸை வந்து இலைகள் மேலே சுற்றுறோம். அதுக்கப்புறம் முல்லைப்பூ மேலே சுற்றி அதே மாதிரி பின்னாடி வந்து நம்ம முடிச்சு போட்டுறோம்.
இது வந்து கலண்டு வந்ததுன்னா அந்த ஒரு 2-3 முல்லைப்பூக்கு உள்ளே விட்டு நூலை கட்டிக்கிடலாம். இல்லைன்னா ஊசி நூல் வச்சும் இதை நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அழகாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு மெத்தடில் சூப்பராக பூ கட்டி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.